வணக்கம் நண்பர்களே, இந்தியன் ரயில்வேல unreserved ticket எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இங்க பார்க்க போறோம். என்ன சார் இது, unreserved ticket எங்களுக்கு எடுக்க தெரியாதா, அதுல என்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? நிச்சயமாக இன்றைக்குள்ள சூழ்நிலையில பல்வேறு வகையான மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. குறிப்பா இந்த uts unreserved ticketing system அப்படிங்கிற அந்த செல்போன்லேயே unreserved ticket எடுக்கிறதுல வந்து பல்வேறு வகையான மாற்றங்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல கூட்டமா கியூ நின்னுச்சுன்னா, அதாவது unreserved ticket எடுக்கிறதுக்கு நாம அங்க இருக்கக்கூடிய மிஷின்ல அந்த மிஷின் பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருப்பார். ஆனா இப்போ நாமளே அதுல டிக்கெட் எடுக்க முடியும் ஈஸியா நம்ம செல்போனை பயன்படுத்தி. அது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஆமா நண்பர்களே, நாம இந்த மாதிரி முன்பதிவு இல்லாத, அதாவது ரிசர்வ் பண்ணாம அந்த சூழ்நிலையில போய் அன்றைக்கு போய் அப்ப டிக்கெட் எடுத்து சாதாரண பயணிக்கிறது வந்து unreserved ticket அப்படின்னு சொல்லுவோம். அதை இந்த அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறி பயணிக்கக்கூடிய மெத்தட் அது. இந்த டிக்கெட் நம்ம எப்பொழுதும் எப்படி எடுப்போம்னு சொன்னா, ஸ்டேஷன்ல போய் அந்த கவுண்டர்ல போய் அந்த அந்த கட்டணத்தை செலுத்தி அதுக்குரிய டிக்கெட்டை வாங்கிடுவோம். ஆனா இன்றைய சூழ்நிலையில வந்து சில ஸ்டேஷன்கள்ல நிறைய கூட்டம் இருந்தாலும் இருக்கும். ஸோ அந்த கூட்டத்தில் போய் வரிசையா போய் டிக்கெட் எடுக்கிறதுக்குள்ள வண்டி போயிடுமோ அப்படிங்கிற பயமும் இருக்கும். ஸோ அதை தவிர்ப்பதற்காக தான் நம்ம ஆன்லைன் முறையிலும் கூட இந்த unreserved டிக்கெட்டையும் எடுக்கலாம். அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த unreserved டிக்கெட்டை வந்து கவுண்டர்ல எடுத்த டிக்கெட்டை கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதையும் இங்க பார்ப்போம். இந்த unreserved ticket அப்படிங்கிறத வந்து செகண்ட் கிளாஸ் ஆர்டினரி டிக்கெட் அப்படின்னு சொல்லலாம், unreserved ticket அப்படின்னு சொல்லலாம். இதை மூன்று மெத்தட்ல எடுக்கலாம். ஒன்னு, ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டர்ல போய் பணத்தை கொடுத்து நம்ம டிக்கெட் எடுத்துட்டு வந்துடலாம். அதே போல நம்ம செல்போன்ல ஏற்கனவே uts அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நம்முடைய பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தோம்னா அதன் மூலமாகவும் டிக்கெட் எடுக்கலாம். ஸோ அந்த uts application அப்படி பார்க்கும்போது unreserved ticketing system, இதுவும் IRCTC உடைய ஒரு Website தான் இது. ஆனா எப்பொழுதுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கிடுங்க, நீங்க எந்த முறையில டிக்கெட் எடுத்தாலும் சரி, நீங்க டிக்கெட் எடுத்த அடுத்த 3 மணி நேரத்துக்குள்ளாக உங்களது பயணத்தை தொடங்கிவிட வேண்டும். நான் சொல்றது வந்து இந்த சபர்பன் ட்ரெயினை பத்தி சொல்லல, சென்னையோட லோக்கல் ட்ரெயின்ஸை பத்தி சொல்லல. மற்ற ஊர்களில் இருந்து, இப்ப மதுரையிலிருந்து செங்கோட்டை, திருச்சியிலிருந்து இந்த பாலக்காடு, அப்ப கோயம்புத்தூர்ல இருந்து ஈரோடு, சென்னையிலிருந்து விழுப்புரம், இந்த மாதிரி ஊர்களுக்கு இடையே நாம லோக்கல் unreserved ticket எடுக்கிறத பத்தி தான் நான் சொல்றேன். இந்த unreserved ticket எடுக்கிறதுக்கு நீங்க நேரா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல டச் பண்ணி உள்ள போனீங்கன்னா அதுல வந்து பேப்பர்லெஸ் டிக்கெட் அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணணும். அந்த பேப்பர்லெஸ் டிக்கெட் அப்படி சூஸ் பண்ண முடிச்ச பிறகு அந்த ஃப்ரம் டு எந்த ஸ்டேஷன்ல இருந்து எந்த ஸ்டேஷன் வரைக்கும் அப்படின்னு அந்த இடத்த நீங்க தொட்டீங்கன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த GPS அப்படிங்கிற சிஸ்டம் மூலமாக என்ன செய்யணும்னா உங்க பக்கத்துல உள்ள ஸ்டேஷன் மட்டும் தான் காட்டும். ஆனா இப்ப அப்படி இல்லை. பாருங்க, இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்டேஷன்லையும் அது காட்டும். ஆனா என்ன, அதுக்காக எந்த ஸ்டேஷன்ல இருந்து எந்த ஸ்டேஷன்ல டிக்கெட் எடுத்தாலும் நீங்க புறப்படுற ஸ்டேஷன்ல 3 மணி நேரத்துக்குள்ள டிராவல் பண்ணுங்கிறது முக்கியம். உதாரணமா நீங்க சென்னையில இருந்துகிட்டு விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலைக்கு போற ட்ரெயினுக்கு ரிசர்வ் பண்ணலாமான்னா பண்ணலாம். பட் நீங்க விழுப்புரத்துக்கு அந்த டிக்கெட் எடுத்த 3 மணி நேரத்துக்கு அங்க இருக்கணும். ஸோ 3 மணி நேரத்துக்கு பிறகு இந்த டிக்கெட் செல்லாத ஆயிடும். ஸோ அதனால எங்க வேணாலும் டிக்கெட், எங்கிருந்து வேண்டுமானாலும் எந்த ஊருக்கு வேண்டுமானாலும் டிக்கெட் இந்த uts app மூலமாக எடுக்கலாம். ஆனாலும் நமக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன்ல வந்து எடுக்கிறதா நமக்கு நல்லது. அப்பதான் வந்து ஒரு 3 ஹவர்ஸுக்குள்ள நம்ம பயணத்தை தொடங்க முடியும். அப்படி தொடங்கும் போது முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மெயில் எக்ஸ்பிரஸ் அப்படி மட்டும் இருக்கும், அதுக்கப்புறம் சூப்பர் ஃபாஸ்ட் இருக்கும், அப்புறம் ஆர்டினரின்னு ஒன்று இருக்கும். ஸோ நீங்க ஆர்டினரி லோக்கல் சாதாரண குறைந்த கட்டணத்தில் இருந்தால் ஆர்டினரியை செலக்ட் பண்ணணும். அல்லது mail super fast, mail express அப்படின்னு சொன்னா அது எக்ஸ்பிரஸ் கட்டணும். சூப்பர் ஃபாஸ்ட் அதை விட கொஞ்சம் உயர்ந்த கட்டணம். ஆனா இப்போ கூடுதலாக ஒரு விஷயத்தை அட்டாச் பண்ணியிருக்காங்க. அது என்ன, antyodaya எக்ஸ்பிரஸ். முன்னாடிலாம் antyodaya எக்ஸ்பிரஸுக்கு இந்த utsல எடுக்க முடியாது. ஆனா இப்போ அந்தியோதயாவுக்கும் எடுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்தியோதயாவுக்கு டிக்கெட் வந்து சூப்பர் ஃபாஸ்ட் கட்டணத்தோட கொஞ்சம் அதிகம். அந்தியோதயாவுக்குன்னு ஸ்பெஷல் டிக்கெட் எடுக்க வேண்டும். இந்த அன்ரிசர்வ் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கூடின அந்த வகைக்கு டிக்கெட் எடுத்துட்டு அதற்கு கீழே உள்ளதை எதில் வேணாலும் நீங்க டிராவல் பண்ணலாம். ஆனா குறைஞ்ச வகையில டிக்கெட் எடுத்துட்டு கூடின வகையில டிராவல் பண்ணக்கூடாது. உதாரணமா நீங்க சூப்பர் ஃபாஸ்ட்டுக்கு டிக்கெட் எடுத்துட்டீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட்லையும் டிராவல் பண்ணலாம், எக்ஸ்பிரஸ் மெயில் அதுலையும் டிராவல் பண்ணலாம், பேஞ்சர்லையும் சாதாரண லோக்கல் ட்ரெயின்லையும் டிராவல் பண்ணலாம். ஆனா மெயில் எக்ஸ்பிரஸுக்கு எடுத்துக்கிட்டு சூப்பர் ஃபாஸ்ட்ல டிராவல் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து குறைஞ்ச கேட்டகரியில் நீங்க அப்பர் கேட்டகரி வரீங்க. ஆனா இந்த uts app மூலமா டிக்கெட் எடுக்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. நீங்க ஸ்டேஷனை விட்டு சுமார் ஒரு 200-300 மீட்டருக்கு அந்த பக்கம் தள்ளி இருந்தா தான் எடுக்க முடியும். நீங்க ஸ்டேஷனுக்குள்ள நிற்கும் போதோ அல்லது வண்டியில பயணிக்கும் போதோ நீங்க இந்த uts அப்ளிகேஷனை பயன்படுத்தி டிக்கெட் எடுக்க முடியாது. என்ன காரணம் கிடையாதுனாக்கா நிறைய பேர் என்ன செய்வாங்க, சப்போஸ் ட்ரெயின்ல போய் டிக்கெட் எடுக்கலாம், ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் எடுக்கலாம்னு ஒரு முறை இருந்தால் என்ன நடக்கும், இவர் என்ன செய்வார்கள், ரயில்வே ஸ்டேஷன் உள்ள போயிடுவாங்க. என்ன ஐடியால, நம்ம ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம போவோம், டிடிஇ வந்து நம்ம செக் பண்ண வந்தாருன்னா அந்த நேரத்தில் நம்ம இந்த ஆன்லைன்ல டிக்கெட் எடுத்து அதை காமிச்சிக்கலாம் அப்படிங்கிற இடத்துல செய்வாங்க. அப்படிங்கிற நோக்கத்துல தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள நிற்கும் போதோ ட்ரெயின்ல பயணிக்கும் போதோ நீங்க unreserved ticket இந்த uts ஆப்பை பயன்படுத்தி எடுக்க முடியாது. ஏன்னா அது GPS அப்படிங்கிறத பயன்படுத்தி நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கிறத உங்க செல்போன் கண்டுபிடிச்சு கொடுத்துரும், உங்களை டிக்கெட் எடுக்க அனுமதிக்காது. ஸோ நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கும், டிக்கெட் இந்த uts app மூலமாக செல்போன்ல எடுக்கணும்னா ஸ்டேஷனை விட்டு சுமார் ஒரு 300-400 மீட்டர் தள்ளி இருந்தா தான் எடுக்க முடியும். அல்லது வீட்டில இருந்து புறப்படும் போதே எடுத்துட்டு போயிடலாம். நீங்க புறப்படுற ஊர்ல இருந்து போய் சேர்ற ஊருக்கு 2-3 ரூட் இருந்ததுன்னா அந்த 2-3 ரூட்டையும் அது காட்டும். அதுல நீங்க எந்த ரூட் வழியா போறீங்க அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணணும். இப்போ உதாரணமா இப்போ மானாமதுரையில இருந்து நான் திருச்சி போகணும்னா மானாமதுரையிலிருந்து மதுரை சுத்தி போக போறீங்களா திருச்சிக்கு, அல்லது காரைக்குடி வழியாக ஷார்ட்கட்ல போறீங்களா அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்கும் கிலோமீட்டர் மாறும், கட்டணமும் மாறும். ஸோ அதற்கேற்ப நீங்க டிக்கெட்டை செலக்ட் பண்ணி எடுக்கணும். சரி சார், நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன், இப்போ செல்போனை வச்சு எடுக்க முடியாது, ஏன்னா நான் ஸ்டேஷனுக்கு உள்ள நிக்கிறேன், இப்போ கவுண்டர்ல நிறைய கூட்டமா நிக்குது, இப்போ எப்படி சார் வேற என்ன மெத்தட்ல சார் எடுக்கலாம் அப்படி கேட்டீங்கன்னாக்கா, அங்க automatic ticket vending machine ATVM அப்படின்னு வச்சிருக்காங்க. முன்னாலெல்லாம் என்ன நடக்கும்னு சொன்னா, அந்த வெண்டிங் மிஷினை யாராவது ஒருத்தர் வந்து குத்தகை எடுத்திருப்பாரு. குத்தகைக்காரன் பெரும்பாலும் அவங்க ரிட்டையர்டு எம்ப்ளாயி தான் கொடுத்துருப்பாங்க. அவங்க மொத்தமா 2000 ரூபாய் பணம் கட்டி கார்டு வச்சிருப்பாங்க, ஒரு ப்ரீபெய்டு கார்டு. அந்த கார்டை பயன்படுத்தி வேணுங்கிறவங்க டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச கமிஷன் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த டிக்கெட்டும் செல்லும். ஆனா நம்ம போற நேரத்தில் அது இல்லை, வெறும் மிஷின் மட்டும்தான் இருக்குன்னா, இப்போ நாம எந்த விதமான அந்த ரயில்வே கார்டு எதுவுமே தேவையில்லாம உங்களுடைய செல்போனை பயன்படுத்தி டிக்கெட் எடுக்கலாம். அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம். இப்போ அந்த ஆட்டோமேட்டிக் டிக்கெட் வெண்டிங் மிஷின்ல போய் நாம வந்து செலக்ட் பண்ண போறோம். செலக்ட் பண்ண உடனேயே நம்ம எந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிறத வந்து அந்த லேண்ட்மார்க் அந்த மேப்பை வச்சே தொட்டு நீங்க பார்க்கலாம். உதாரணமா திருச்சிராப்பள்ளி போறோம். இப்போ நான் இருக்கிறது மானாமதுரை, திருச்சிராப்பள்ளி போறோம். ஸோ திருச்சிராப்பள்ளியை செலக்ட் பண்ண உடனே அந்த ஊருக்கு லிஸ்ட்ல காட்டியிருக்கு பாருங்க. ஸோ திருச்சியை செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ அது எந்த ரூட்ல போறேன்னு கேட்குது. காரைக்குடி வழியா திருச்சி போறியா அல்லது மதுரை வழியா சுத்தி போறியான்னு கேட்குது. ரெண்டுக்கும் ரேட்டு வித்தியாசப்படும், கிலோமீட்டர் வித்தியாசப்படும். ஸோ இப்போ நம்ம காரைக்குடி வழியா போறோம்னு சொன்னா அந்த காரைக்குடி வழியா டச் பண்ண உடனேயே அது டிக்கெட் எவ்வளவு ரேட்டுக்கு அது காட்டும். கெட் ஃபேர் அப்படிங்கிற அந்த ரூபாயை பட்டணத்தை கேட்கும்போது அதன் பிறகு அது எவ்வளவு ரூபான்னு காட்டுது பாருங்க. இப்போ 70 ரூபான்னு காட்டுதா? ஸோ இப்போ என்ன செய்யணுமா, பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போயிடணும். பணம் பேமெண்ட் பண்ணும்போது நீங்க டெபிட் கார்டு வச்சிருந்தா டெபிட் கார்டு மூலமாகவும் பே பண்ணலாம், அல்லது உங்களுடைய இதுல வந்து ஜிபே, போன்பே இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல ஒரு ஸ்கேனர் இருக்கும். அந்த ஸ்கேனரை பயன்படுத்தி இதுல ஸ்கேன் பண்ணீங்கன்னா அந்த ரூபாயை அதன் மூலமாகவும் கழிச்சிடலாம். டிக்கெட் அந்த மிஷின்ல வெளியே வந்து விழுந்துரும். ஸோ அந்த டிக்கெட்டை பயன்படுத்தி நீங்க டிராவல் பண்ணலாம். ஆனா எப்பொழுதும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க, இந்த மாதிரி அன்ரிசர்வ் டிக்கெட் எல்லாமே எடுத்த 3 மணி நேரத்துக்கு உள்ள அல்லது டிக்கெட் எடுத்த பிறகு கிளம்பக்கூடிய முதல் ட்ரெயின்ல நீங்க டிராவல் பண்ணணும். இப்போ இந்த எடுத்த டிக்கெட் நம்ம கேன்சல் பண்ண முடியுமா? நான் போக விரும்பலன்னு சொன்னா நிச்சயமாக இந்த டிக்கெட் வெண்டிங் மிஷின்ல எடுத்த டிக்கெட்டை கேன்சல் பண்ண முடியாது. கவுண்டர்ல எடுத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க டிக்கெட்டை கேன்சல் பண்ணிக்கலாம். என்ன கட்டணம் வசூலிப்பாங்கன்னா அதுக்கு ஒரு 30 ரூபாய் மட்டும் எடுத்துட்டு மிச்சத்தை கொடுத்துருவாங்க. இப்போ உதாரணமா நீங்க வந்து ஒரு 100 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னா 30 ரூபாய் அந்த டிக்கெட் இப்போ பயணம் பண்ண விருப்பம் இல்லை, நான் திரும்பி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி டிக்கெட் கொடுத்தீங்கன்னா 30 ரூபாயை கழிச்சிட்டு மீதி 70 ரூபாய் கொடுத்துருவாங்க. ஸோ மினிமம் சார்ஜுங்கிறது 30 ரூபாய் தான், அது ஃபிக்ஸடு, எல்லாருக்குமே ஒன்று தான். ஸோ நீங்க போற ஊருக்கு டிக்கெட்டே 30 ரூபான்னா பணம் எதுவும் திருப்பி கிடைக்காது. ஏன்னா அவங்க கழிக்கக்கூடிய சார்ஜும் 30 ரூபா, உங்களுடைய டிக்கெட் கட்டணம் 30 ரூபா. ஸோ அது மீதி பணம் எதுவும் கிடைக்காது. எனவே இப்பொழுது இந்த அன்ரிசர்வ் டிக்கெட்டை எப்படிலாம் எடுக்கலாம் அப்படிங்கிற முறையும் தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த டிக்கெட்ல எதை நீங்க கேன்சல் பண்ண முடியும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து இதற்கேற்ப டிக்கெட்டுகளை உங்கள் சௌகரியத்துக்கேற்ப எடுத்துக்கொள்ளலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.